Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மணக்க மணக்க mutton biriyani recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். mutton biriyani பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ½ கேஜி அளவு மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கொழுப்பு கலந்த கறியாக வாங்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொழுப்பும் வாங்கிக்கோங்க. கொழுப்பு சேர்த்து பண்ணுறப்ப தான் அந்த மட்டன் பிரியாணியோட ரியல் டேஸ்டே நமக்கு கிடைக்கும். ½ கேஜி ரைஸ்க்கு ½ கேஜி mutton எடுத்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட்டு கரெக்டாக வரும். நான் இன்னைக்கு இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ½ கேஜி அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ½ அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறப்ப சாதம் ரொம்ப வெற வெறையே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பெரியவங்கெல்லாம் சாப்பிடும்போது ரொம்பவே சிரமப்படாமல் ஈஸியாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. இப்போ இந்த அரிசியை ஒரு ½ அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். மீன்வெயில் நம்ம mutton தாளிச்சு விட்டுக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கர் இல்லைன்னா நீங்கள் அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்தா கூட பரவாயில்ல, ஆனால் கம்மியாக சேர்த்துக்க வேணாம். ½ கேஜி ரைஸ்க்கு 200 கிராம் வெங்காயம் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு பெரிய பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம biriyani மசாலாவும் சேர்க்க போகிறோம். அது முழு கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் சரியாக வதங்காமல் மற்ற பொருள் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். நீங்கள் இடையில இடையில இந்த மாதிரி கேப் விட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போதான் எல்லா பக்கமும் ஈவனாக கோல்டன் கலரில் வரும். இல்லாட்டி சைடு மட்டும் கலர் அதிகமாகி தீஞ்ச மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு சரியாக வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக கோல்டன் கலர்ல வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கி இருக்கணும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ mutton, 1/2 கிலோ கறி, மொத்தமாக 1 கிலோ அளவு பிரியாணிக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிறோம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் சேர்க்குறப்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு biriyani மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி biriyani மசாலா எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணாமல் முழுசாக இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், இதுக்கு பச்சை மிளகாய் காரம் தேவையில்லை. ஃப்ளேவருக்காக முழுசாக சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்ததாக இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி கம்மியாக தான் இருக்கணும். தக்காளி அதிகமாக போச்சுன்னா உங்களுக்கு biriyani ரொம்ப புளிப்பு டேஸ்ட்டாக வந்துடும். தக்காளி கொஞ்சமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கை அளவு புதினா கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. புதினாவையும் பொடி பொடியாக கட் பண்ணியே சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்தா தனித்தனியாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். பொடி பொடியாக சேர்த்து பண்ணுறப்போ அதோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கியிருக்கும். தனியாக யாரும் இதை எடுத்து வைக்க மாட்டாங்க.
இப்போ அடுத்ததாக இதில் நம்ம mutton சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க 1/2 kg மட்டனையும் இதில் சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்குறப்ப உங்களுக்கு mutton நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. mutton சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது. மட்டனை எண்ணெயிலே இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் பெரட்டி விடுங்க. அதோட கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, மட்டனை நல்லா எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டாச்சு. உங்களுக்கு லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி. நாம் இன்னைக்கு 2 டம்ளர் ரைஸ் சேர்த்துருக்கனால 4 டம்ளர் தண்ணி. எம்எல்ல பார்த்தா ஒரு 800 ml தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் தண்ணியும் அளந்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு முக்கியமான டிப், தண்ணி சேர்க்கிறப்ப நல்லா கொதிக்க வச்சு சூடாக சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு mutton ரொம்பவே சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரு 1/2 an hour வரைக்கும் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நீங்கள் வாங்குற மட்டனோட தன்மையை பொறுத்து mutton வேகிற அளவு மாறும். எனக்கு இன்னைக்கு ஒரு 40 நிமிஷம் கிட்ட ஆச்சு mutton நல்லா வெந்து வர்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா mutton வேகவே வேகாது. அதனால முன்னாடியே நல்லா வேக வச்சுக்கோங்க. கடைசியாக உப்பு மட்டும் செக் பண்ணிட்டு இதில் ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துருங்க. உப்பு ஒரு கல் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போதான் சாதம் வெந்து வரப்போ உங்களுக்கு அதோட அளவு கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டு இந்த அளவு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு பாதி அளவு வெந்து வர வரைக்கும் இதை வேக விடுங்க. சாதம் தண்ணி ரெண்டுமே சம அளவில் வர வரைக்கும் இது வேகணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு சாதம் ஓரளவு வெந்துருச்சு, தண்ணியும் ஓரளவு சுண்டி இருக்கு. இந்த லெவலில் வரப்பதான் தம் வைக்கணும். நீங்கள் முன்னாடியே வச்சிட்டீங்க அப்படின்னா சாதம் ரொம்ப குழஞ்சு போயிடும். தம் வைக்கிறதுக்கு ஒரு இரும்பு தோசைக்கல்ல அடியில் வச்சு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிருங்க. அந்த தோசைக்கல் மேலே நீங்கள் biriyani பண்ண பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே தம்மாக விடுங்க. 20 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, பார்த்தாலே தெரியுது மேலே அரிசி நல்லா குச்சி குச்சியாக வந்திருக்கு. சாதம் ரொம்பவே பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப உதிரி உதிரியாக வந்திருக்கு. மட்டன் பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானது நம்ம வாங்குற mutton அண்ட் நம்ம சேர்த்துக்கிற தண்ணியோட அளவு. இது ரெண்டும் கரெக்டாக இருந்தாலே பர்ஃபெக்டான mutton biriyani நமக்கு வந்துடும். இந்த mutton biriyani ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டன் பிரியாணிக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் எண்ணெய் கத்திரிக்காயும் தயிர் பச்சடியும் தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.